360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு தெரியும், சூரிய பகவான். அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அவருமே கேது, சுக்கிரன் இந்த மாதிரி நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் பண்ணார். மெயினாக 5ஆம் இடம் அப்படின்னாலே தெய்வ அனுகூலம் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் 5ஆம் இடம் உங்களே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இதுவும் இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது கையில் பணம், தனம், மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு பரவாயில்ல. அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் மிகப்பெரிய லாபத்தை அல்லது ஓரளவுக்கு வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் மார்கழி மாதமாக இருந்தாலும் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு புதுசாக அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு காதல் விவகாரம் இருந்தால் உங்களுடைய காதல் சக்ஸஸ் ஆகும். நான் முதலே சொன்ன மாதிரி நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், நீங்கள் ஏதாவது இடங்கடை வாங்குவதற்கு, வீடு வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மார்கழி மாதம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு விதி இருக்கோ அந்த காலகட்டங்கள் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதத்தில் 13ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. எதிர்பாராத பயணம் இருக்குது, பயணத்தால் நன்மைகள் உண்டு. குறிப்பாக வேலையின் நிமித்தமான அடிக்கடி ட்ராவல் இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகளும் உருவாகும். நிறைய லேர்ன் பண்ணுறது, நிறைய ஏர்ன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, உறவுகளால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையுமே இருக்குது. குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, இது எல்லாமே இந்த மாதம் இருப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. ஸோ நீங்கள் இந்த மாதத்தில் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ எல்லாம் 13ஆம் தேதி வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய செய்திகள் தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நான் பெரிய லெவலில் சிறு தொழில் பண்ணுறேன், சுய தொழில் பண்ணுறேன், வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய பிஸ்னஸ் ரொம்ப பெரிய லெவலில் ஓரளவுக்கு இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் அத்தனையும் இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் கமிஷன் தொழில் பண்ணுறீங்க, புரோக்கரேஜ் பண்ணுறீங்க, கான்ட்ராக்ட் பண்ணுறீங்க, கன்சல்டன்சி பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும்.
அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்களோ, சர்வீஸ் மீன்ஸ் இங்கே கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், அல்லது நல்லது ஒரு பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணலாம், எதில் வேணாலும் வேலை பாருங்கள். உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்குறார். ஸோ அப்படி இருந்தாலே உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. ரொம்ப நாளாக ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அது இல்லாமல் இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், போனஸ் எதிர்பார்க்குறேன், வரல பெண்டிங்கில் இருக்குங்கிறவங்களுக்கு இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலே குரு பகவான் பார்ப்பதனாலே உங்களுடைய சர்வீஸை பார்க்கறனால இதுவெல்லாம் யாருக்கெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டாக நல்ல வேலைக்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் வேலையில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வந்துட்டு வெளியேற்றப்பட்டுட்டேன், நான் நல்ல ஜாப் தேடிட்டு இருக்கேன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். பெட்டர் ஜாப் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கும் உங்களுடைய வேலை, உங்களுடைய வயதுக்கு தந்த வேலை, வேலைக்கு தந்த சம்பளம், இது அத்தனையும் பாசிபிலிட்டி சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ இது வரைக்கும் டிலேயான கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்படி லோன் வாங்கினா கூட என்ன காரண காரியத்திற்காக நீங்கள் கடன் வாங்கினீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு உங்களுடைய கடனால் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய வழக்குகள் ஏதாவது இருந்தால் வழக்குகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வழக்குகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகளும் இந்த மாதம் இருக்குது. நான் பெரிய லெவலில் லோன் அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இது அத்தனை நன்மைகளும் உங்களுக்கு இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனம். கணவன் மனைக்குள் இந்த காலகட்டங்களில் ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இருக்குது. ஆனால் அது விஷயத்தில் கவனம். யாருக்கெல்லாம் க்ரானிக்காக டிசீஸ் இருக்கோ அதனுடைய நோயினுடைய தன்மை அக்ரவேட் ஆகும். குறிப்பாக எனக்கு டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம், குறிப்பாக சளி தொல்லைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி எல்லாமே இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்குது. கவர்மெண்ட்டால் எனக்கு பெரிய லெவலில் காரியம் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உண்டு. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்தால் நல்ல சேல்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு லாபமும் உண்டு. எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராடு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் உண்டு.
அது இல்லாமல் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய பெரிய லெவலில் ஸ்பெக்குலேஷன் ஏதாவது இருந்தால் அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், யூக வணிகங்கள் அத்தனையுமே சுமாராக இருக்குது. ஏன்னா உங்களுடைய 5ஆம் அதிபதி குரு லாபஸ்தானத்தில் இருந்தால் கூட அவர் சந்திரனுடைய தொடர்பு அப்படி இருந்தாலும் இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிட்டா இருக்கும், நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறது, லாபம் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம். அதனால் பெரிய லெவலில் நான் ட்ரேடிங் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், கோல்டு பாண்டு வாங்குகிறேன், சில்வர் பாண்டு வாங்குகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம், அடக்கி வாசிங்க. குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சிலாம் வேண்டாம். எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, பாப்புலாரிட்டி நிறையா இருக்குது. சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து கூடும், உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம். கலைத்துறையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், வருமானங்கள் இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இந்த மாதம் குறைவு. ஸோ எவ்வளோ தூரத்துக்கு இம்யூனிட்டி பவரை டெவலப் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்கறது வேண்டாம், அவாய்ட் பண்ணுங்கள். எல்லாமே நமக்கு ரிட்டர்ன்ஸ் வர்ற மாதிரி ஒரு தோட்டம், ரிட்டர்ன்ஸ் இல்லை. இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் 20ஆம் தேதி வரைக்கும் டெவலப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய நண்பர்கள் மறுபடியும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவங்களுக்குன்னா அவர்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்கறது இதெல்லாமே அவாய்ட் பண்ணுங்கள். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸை பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணணுங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய 8ஆம் இடத்துல ராகு சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் பொறுமை நிதானமாக இருங்க. இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ பெண் தெய்வ வழிபாடு அல்லது காளி பிரதானமாக கும்பிடுங்க. சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. முருகப்பெருமானுடைய வழிபாடு, அர்ச்சனை, ஆராதனை ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடு அதிகப்படுத்துங்க. நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.